Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு தமிழ்நாட்டிலலாம் ஹோட்டலில் வந்து முருங்கைக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி அரைச்சி விட்டு ஒரு புளிக்குழம்பு மாதிரி கொடுப்பா. ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நான்லாம் அந்த குழம்புக்கு அடிமை. எனக்கு வந்து அந்த சாதம் சாப்பிட்றத விட அந்த குழம்ப வாங்கி வாங்கி வெறும் குழம்பையே சாப்பிட்டுட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஒரு காலம் சின்ன வயசுல. ஸோ அந்த குழம்பு வந்து இன்னைக்கு நான் பண்றேன். அதே போல ஒரு பரங்கிக்காய் தேங்காய் போட்ட காய். மாம்பழம் வர ஆரம்பிச்சிருது, ஆனா டேஸ்டியா இல்லை. வாங்கின்னு வந்தேன், நேத்தி கூட ஒரு பழம் கட் பண்ணேன், அச்சு பிச்சுன்னு இருக்கு டேஸ்ட்டு. ஸோ ரொம்ப கிரேட்டா இல்லை, பட் ஸ்டில் எனக்கு சாத்துக்கு மாம்பழம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு இந்த இன்கிரீடியன்ஸ் வச்சுதான் இன்னைக்கு உண்டான தலிகை இருக்க போகிறது. சூழ்நிலைகள்லாம் அப்படியே தான் இருக்கு, பெருசா கிரேட்டா இல்லை, எக்ஸாஸ்டிங்கா இருக்கு, டிப்ரெஷனா இருக்கு, பெயின்ஃபுல்லா இருக்கு சுச்சுவேஷன். ஸோ பெருமாள் என்ன நடச்சுன்னு இருக்காரோ அதுவே நடக்கும், ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அதே போல நேத்திக்கு ஈவன் மோர் டிப்ரெசிங் டே. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, என் பொண்ணு படிச்ச காலேஜில் ஷூட்டிங் நடந்து பதறி போய் நல்ல காலத்துக்கு நான் தூங்கி போயிட்டேன், எனக்கு தெரியல இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறமா மிட் நைட்ல நான் எதுக்கோ எழுந்துக்கிறச்ச எங்க ஆத்துக்கார் நான் பதறிடுவேனேன்ட்டு எழுந்து உக்காந்து இந்த மாதிரி நடந்தது. நிவேதா சேஃபா இருக்கா, இன்னைக்கு காலேஜ் போலையா, ஆத்துல தான் இருக்கா, பேசின, வேணும்னா நீனும் ஒரு தடவை கண்ணில் பார்த்துடு, இல்லைன்னா இப்பயே உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவேன் நீனு அப்படின்னாரு. பெருமாள் புண்ணியத்துல யார் எந்த இந்தியன் குழந்தைகளுக்கும் பெருசா ஒன்றும் அடி இல்லை, ஒன்றும் இல்லை. அதாவது என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க அந்த யூனியன் சென்டர்ன்ற இடத்துல உட்காந்து படிச்சுட்டு இருப்பா. லக்கிலி நேற்றுக்கு என் பொண்ணு போல அங்க இருந்த சில குழந்தைகள் வந்து ஓடி வரச்ச ஒண்ணுக்கு ஒண்ணு தள்ளி முட்டியெல்லாம் அடிபட்டு இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நடந்ததே தவிர பெரிய இது இல்லை. யாருக்கெல்லாம் அடிபட்டதோ குழந்தைகள் என்கிட்ட பேசவும் செஞ்சுதுங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருந்தது. அட் the same time பெருமாளுக்கு நான் thank பண்ணணும். பெரிய கண்டம் இது, அதுலேருந்து பெருமாள் காப்பாத்தினார். எங்கேயோ படிக்க வச்சிருக்கோம், சேஃபாக படித்து வேலை கிடைக்கணும், எல்லாமே இருக்கு இந்த விஷயத்துல. ஸோ எல்லாருடைய நல்ல விஷஸ் தான் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிற சொத்து. ஸோ உங்க எல்லாருக்கும் கோடானு கோடி நன்றிகள். உங்களுடைய விஷஸ் எல்லாரும் நிறைய கொடுக்கிறேன், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு போதைக்கோசரம் தான் முடியாத சூழ்நிலையிலையும் நான் வீடியோ எப்படியாவது போட்டு உங்க கூட இன்ட்ராக்ஷன் பண்ணணுன்றதுக்கோசரமே ரொம்ப சுச்சுவேஷன் பேடா இருந்தாலும் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஏன் போடுற, அப்படி என்ன வீடியோ உனக்கு அப்படின்னு கேட்கிறவாலாம் இருக்கா. எனக்கு ஒரு ஆறுதல், ஸ்ட்ரெஸ் பஸ்டர், ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா இருக்கிறதுனாக்கா எனக்கு உங்க கூட இன்ட்ராக்ஷன் பண்றது மட்டும்தான். ஸோ உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம சாதம் வச்சுட்டுலாம்.
4 சவுண்ட் வரட்டும். ஸோ இன்றைக்கி உண்டான ஐட்டமில் இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து முருங்கைக்காய். முருங்கைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து முருங்கைக்காயை கட் பண்ணிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், அதை ஜனத்தில் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மைக்ரோவேவில் வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ that ஒரு ஹாஃப் குக் ஆகிருக்கும். ப்ளஸ் உப்போட இது வந்து காய்க்குள்ளே இறங்கியிருக்கும். ஸோ 5 நிமிஷம் அதில் இருக்கட்டும். இப்போ நான் புளியை நனைச்சி கரைச்சி எடுத்துட்டேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம் எடுத்துட்டுருக்கேன், கருவேப்பிலை. அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 12, ஒரு 3-4 பல் பூண்டு எடுத்துட்டுருக்கேன். அதே போல் தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஏதாவது இவ்வளோ பெருசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 தக்காளி எடுத்துட்டுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய், 2 பழுத்த மிளகா 2 இருக்குது. இதோட சோம்பு. ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஸோ கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்பு பொடியும் அதோடையே சேர்த்து ஆட் பண்ணிடலாம்.
நான் இப்போ சமீபத்தில் அரைச்ச குழம்பு பொடி நிஜமாவே அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருக்குது. தயவு செய்து யாருக்காவது வேணும்னா ஒரு 4-5 வீடியோ முன்னாடி குழம்பு பொடி ரெசிபி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கூட பண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
இதை இப்போ கொஞ்சம் ஜலங்குத்தி நல்லா விழுமூனாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டாச்சு. வாணலியில் எண்ணெய் குத்தின்ட்டேன். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் சுடட்டும். இப்போ நம்ம கடுகும் வெந்தயத்தையும் தாளிச்சிக்கலாம். பொரியட்டும் அது. கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டுன்ட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம். ஸோ that நம்ம இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை லேசாக வதக்கிக்கலாம்.
ஸோ நேத்திக்கு கொஞ்சம் வெயில் அடிச்சுது. 2 நாளாக உடம்பு முடியல. ஸ்ரீராம் நவமி ஆனதுலேருந்தே ரொம்ப உடம்பு முடியல. அந்த மிக்ஸி ஜாரையுமே நம்ம வந்து அதில் வாட்டர் குத்தி கொஞ்சமாக அலசி குத்தின்றலாம். யாருக்கெல்லாம் இந்த தமிழ்நாடு ஹோட்டல் style குழம்பு மிஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த குழம்பு அதே டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. கொஞ்ச நேரம் இந்த பச்சை வாசனை போகட்டும், அப்புறம் புளிஜலம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இதோட இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சதை ஆட் பண்ணிடலாம். நம்ம முருங்கைக்காயை மைக்ரோவேவில் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் ஒரு 50% வெந்திருக்கும். ஸோ அதனால் அந்த காயையும் எடுத்து இதோடு சேர்த்துட்டோன்னா அதில் வந்து நல்லா உப்பு புளி எல்லாம் இறங்கி அட்டகாசமான டேஸ்ட்டில் வரும். ஸோ பாருங்க, நல்லா சூடாக ஆவி பறக்கா ரெடியாக இருக்குது. இந்த முருங்கைக்காயும் அந்த லைட்டான உப்பு ஜலத்தோடையே இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ that உங்களுக்கு அந்த முருங்கைக்காய்க்குள்ளே ஆல்ரெடி உப்பு இறங்கியிருக்கு. இந்த புளிப்பு காரங்கள்லாம் இறங்கணும். இறங்கி நல்லா குழம்பு வந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டுட்டோம் அப்படின்னாக்கா முருங்கைக்காய் ஹோட்டல் style முருங்கைக்காய் புளிக்குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயாச்சு. முருங்கைக்காய் நல்லா வெந்துருத்து. ஸோ இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டாச்சு. அவ்வளோதான், நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு உள்ள முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி. பரங்கிக்காய் தேங்காய் போட்ட காய் தொட்டுக்கிறதுக்கு பண்ணினா எம்மியாக இருக்கும். ஸோ இதை நான் இப்போ வந்து இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பார்ட்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக ஒரு க்யூப் சைஸில் கட் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். ஸோ பார்த்தேன்னா பரங்கிக்காயை அழகாக இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணிட்டேன். நான் இதையுமே மைக்ரோவேவில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போட்டாலே போதும், உள்ளே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஜலத்தை வடிகட்டிட்டு நம்ம தாளித்து தேங்காய் போட்டுட்டோன்னா நமக்கு காய் ரெடி ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நான் மைக்ரோவேவில் பரங்கிக்காயை ஒரு 5 நிமிஷம் போட்டிருந்தேன், நன்னாவே வெந்துருத்து. இந்த ஜலத்தை நம்ம இப்போ வடிகட்டி கரெக்டாக கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோன்னா அதுக்குள்ளே இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் எண்ணெயில் தாளிச்சுன்றலாம்.
கொஞ்சமாக காரப்பொடி போட்டிருக்கேன். இதுக்குண்டான உப்பு போட்டிருக்கேன். நான் வேக வைக்கிறச்ச உப்பு போடலை. கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி உப்பு வந்து காய்க்குள்ளே இறங்குற அளவுக்கு பண்ணால் போதும். சரி, அப்புறமா ரொம்ப மசிஞ்சு குழஞ்சி போயிடும், ஷேப்பே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் ஜென்டிலாக பண்ணாக்கா கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்குண்டான ஒரு இந்த கப்பால் ஒரு 3/4 கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். இதுக்கு நிறைய தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இதுக்கு போட்டாக்கா. இப்போ நமக்கு தேங்காய் போட்ட பரங்கிக்காய் காய் ரெடியாக எடுத்து இப்போ அதை ஆஃப் பண்ணிவிடுறேன். இன்னும் ஒன் மோர் ஐட்டம் இருக்குது. பாலக் வாங்கின்னு வந்திருக்கேன். அப்பாவுக்கு பாலக் கொடுக்கறதுக்கு இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து அப்பாவுக்கு சர்வ் பண்ணிவிட்டு முடிஞ்சால் நான் பாலக்கையும் கவர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இந்த டிஷ்ஷை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு பார்த்தேன் அப்படின்னாக்கா சுட சுட சாதம், அப்புறமா நம்ம தமிழ்நாட்டிலலாம் ஹோட்டலில் கொடுக்குற முருங்கைக்காய் போட்ட ஒரு புளிக்குழம்பு ரொம்ப எம்மியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களாமும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறமா தேங்காய் போட்ட பரங்கிக்காய் காய், அதுக்கப்புறம் இந்த சீசனோட முதல் மாம்பழம் பங்கனப்பள்ளி தான் வாங்கின்னு வந்தேன். சுத்தமாக ஸ்வீட்டாகவே இல்லை. ஃபஸ்ட்டு மாம்பழம் எக்ஸைட்டிங்காக இருந்தது. சுத்தமாக சக்கரை போட்டு சாப்பிடணும் போல் இருக்குன்னு நினைக்கிறேன். Okay, so hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.